கழுதையினுடைய முதுகிலே வேதத்தை ஏற்றினால் என்ன, குப்பை ஏற்றினால் என்ன? கழுதைக்கு தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, மதலுல்லதீன ஹும்மிலு தௌராத்த சும்ம லம் யஹ்மிலுஹா கமதில் ஹிமாரி யஹ்மிலு அஸ்ஃபாரா. தௌராத் என்ற வேதம் வழங்கப்பட்ட பின்னரும் அதன்படி ஒழுகாதிருக்கிறார்களே, அவர்களுக்குரிய உவமை வேதம் சுமந்த கழுதைகள். கழுதையினுடைய முதுகிலே வேதத்தை ஏற்றினால் என்ன, குப்பை ஏற்றினால் என்ன? கழுதைக்கு தெரியுமா? நம்ம முதுகில் பெரிய ஆழமான கருத்துடைய புத்தகங்கள் எல்லாம் ஏற்றிருக்காங்க. கழுதைக்கு தெரியுமா? கழுதைக்கு பொதி சுமக்கும் கழுதைக்கு குப்பையும் ஒன்றுதான், வேதமும் ஒன்றுதான். அதே போல வேதத்தை ஓதிக்கொண்டே வேதத்தின்படி ஒழுகாதிருப்பவர்கள் வேதம் சுமந்த கழுதைகள் என்று சொல்லி காட்டுகிறது. குர்ஆனுடைய அருமை நமக்கு தெரியவில்லை, பெருமை புரியவில்லை, முக்கியத்துவம் தெரியல. எந்த பொருளுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியலையோ அதை நம்ம ஒழுங்காக பயன்படுத்த மாட்டோம். எல்லா வரலாற்று செய்தி குறிப்பிடுகிறார்கள். எப்படியா மாறிச்சு இந்த காட்டு மிராண்டி மக்கள், எழுத படிக்க தெரியாத மக்களை இவ்வளவு உயர்ந்த நாகரிக மக்க மக்களாக எப்படித்தான் இந்த முகம்மது மாற்றி காட்டினாரோ என்று வியக்கிறார்கள். இந்த உலகத்திலே எவையெல்லாம் புரட்சிகரமான கொள்கைகள், முன்னேற்ற கொள்கைகள் என்று சொல்லப்படுகின்றனவோ அத்தனையும் குர்ஆனிலிருந்து பெறப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சமத்துவத்தை இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வழங்கியது. யூனிவர்சல் அவுட்லுக், உலக பொது நோக்கு, உலகத்தையே ஒரு சேர பார்க்க வேண்டும். எல்லா நாடுகளும் சமம், எல்லா மொழிகளும் சமம், எல்லா இனங்களும் சமம். இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது, இஸ்லாம் கற்றுக் கொடுத்த பாடம்.